அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பான தகவல்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய தினம் அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பான தகவல்களை இந்த காணொளியில் விரிவாக பார்ப்போம். AL-JAZEERA FM தொலைக்காட்சியை முதல் முறையாக பார்ப்பவராயின் அதனை சப்ஸ்கிரைப் பண்ணவும். இன்றைய தினம் அஸ்வெசும தொடர்பான முக்கியமான தகவல் ஒன்றை உங்களிடம் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். அந்த வகையில் அஸ்வெசும ஜனவரி மாதத்திற்கான கொடுப்பனவு தாமதமாவது ஏன்? மாதாந்தம் வழங்கப்படும் அஸ்வெசும கொடுப்பனவு 2025 ஜனவரி மாதத்திற்கான கொடுப்பனவு இன்னும் வழங்கப்படவில்லை. இதற்கான காரணம் என்ன? இது தொடர்பில் மக்கள் குழப்பம் அடைய தேவையில்லை. உங்களுக்கான கொடுப்பனவு வழங்கப்படும். அஸ்வெசும கொடுப்பனவு அதிகரிக்கப்பட்டமையால், அதாவது 8500 ரூபாய் கொடுப்பனவு 10,000 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டமையாலும், 15,000 ரூபாய் கொடுப்பனவு 17,500 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டமையாலும், 5000 ரூபாய் கொடுப்பனவு பெறுவதற்கான காலம் அதிகரிக்கப்பட்டமையாலும் இந்த தாமதத்திற்கான காரணமாக அமைகின்றது. எனவே இந்த மாதத்திற்கான கொடுப்பனவு கட்டாயம் உங்களுடைய வங்கி கணக்கில் வைப்பிலிடப்படும். இந்த மாதம் இறுதிக்குள் உங்களுக்கான அஸ்வெசும கொடுப்பனவுகள் வங்கிகளில் வழங்கப்பட இருப்பதாக கூறப்படுகின்றது. ஆகவே பொறுத்திருந்து பாருங்கள். அடுத்த விடயம், இந்த அஸ்வெசும கொடுப்பனவு தொகை அதிகரிக்கப்பட்ட தொகை பாராளுமன்ற குழுக்களால் ஒப்புதல் வழங்கியுள்ளது. அஸ்வெசும பயனாளர்களில் வழங்கப்படும் சலுகைகளை அதிகரிக்கும் திட்டத்திற்கு பொது நிதி தொடர்பான பாராளுமன்ற குழு ஒப்புதல் அளித்துள்ளது. ஆகவே உங்களுக்கான அதிகரிக்கப்பட்ட தொகை கட்டாயம் வழங்கப்படும். அஸ்வெசும தொடர்பான மேலதிக தகவல்களை அறிந்து கொள்ள AL-JAZEERA FM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.